அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீரென ஒரு பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் இருப்பது நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்கள் நட்பெயரை கெடுக்க முயற்சிக்கலாம். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். வார தொடக்கத்தில் வாகனம் தொடர்பான நீண்ட தூர பயணத்திற்கான வாய்ப்பு இருக்குது. பயணம் சோர்வாக கூட இருக்கும். லாபம் எதிர்பார்ப்பதை விட சற்று குறைவாக இருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் பல செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அவர்களால் எதிர்காலத்தில் லாபகரமான திட்டங்களை நீங்கள் பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய உடல்நலம் குறித்து நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது. காதல் உறவுல சில தடைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காதல் விஷயத்தில் மூன்றாவது நபரின் குறுக்கீட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் சர்ச்சைக்கு பதிலாக உரையாடல் மூலம் தீர்க்க வேண்டும். உங்கள் மனைவியின் உடல்நலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில் அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1-2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகநிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் புதன் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களது செயலுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுப செலவுகள் அதிகரிக்கலாம். வாகனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளிடம் அன்பாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் நீங்கள் முயற்சி செய்தால் பல புதிய வாய்ப்புகளை பெறலாம். அரசியல்வாதிகள் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது நன்மை தரும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும்போது மிகுந்த கவனத்துடன் படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. விட்டு கொடுத்து போகின்றவர்கள் கெட்டு போவதில்லை என்ற பழமொழியை மனதில் வைத்து குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்லுங்கள். வியாபார உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும் ஐடி ஊழியர்கள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. புதன் 2ஆம் வீட்டில் இருக்கார். ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பாருங்கள். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வரவுக்கு மேல் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். வழக்கறிஞர்களுடைய வாத திறமையினால் நீங்கள் புகழடைவீங்க. மருத்துவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டப்படக்கூடியதாகும். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. நிலம் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 1ஆம் வீட்டில் இருக்காரு. வாகனங்கள் பழுது ஏற்படக்கூடியதாகும். வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. அரசியல்வாதிகளுடைய பழக்கத்தால் ஆதாயம் அடைவீங்க. கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் உள்ள குழப்பங்கள் நீங்கி இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் மகான்களுடைய தரிசனத்தால் உங்களுக்கு மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவக்கூடியதாக இருக்குது. புத்திர பாக்கியம் ஏற்படலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கக்கூடியதாகவும் உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மை ஏற்படும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் அதிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன தெளிவு உண்டாகலாம். எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் போது உங்களுடைய திறமை அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். பணவரத்து கூடும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரக்கூடியதாக இருக்குது. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிக தெய்வ பக்தியை அதிகரித்து தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஏற்றுமதி சிறக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது.
பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வரக்கூடிய சிலருக்கு உயர்ரக வாகனங்கள் கிடைக்கும். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. தொழிலாளர்கள் தொல்லைகளால் உற்பத்தி திறன் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். ஆடை ஆபரண செலவுகள் உங்களுக்கு குறைவதால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. அலைச்சல் தரக்கூடியதாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்கள் கட்டளைகள் இடுபடியாக இருக்கக்கூடியதாகவும் அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடன் அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தாருடன் கலந்து அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுடைய உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக சனிக்கிழமைகளில் நந்தீஸ்வரரை வழிபடுவது உங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சிறப்பான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்பத்திலும் மகிழ்ச்சியும் துன்பத்திலும் துயரும் அடையக்கூடிய மனநிலை இருந்தால் அந்த அனுபவங்களை மனதில் வைத்திருக்கக்கூடிய குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். பொருளாதார வரவு உண்டு. சொந்த பந்தங்கள் அனுசரித்து நடந்து கொள்வாங்க. பால் உற்பத்தி, மளிகை கடை தொழில் என அனைத்திலுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டங்கள் நிறைவேறலாம். அரசு நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு புதிய பொறுப்புகளால் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்களையும் தொடங்கி லாபம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரும பாதிப்பு, தலை சுற்றல் போன்ற கோளாறுகள் ஏற்பட்டு தகுந்த மருத்துவரால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குணமடையக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.